ஹை கைஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan IPS Academy. So இப்போ நடந்து முடிந்த 2023 இரண்டாம் நிலை காவலருக்கான ரிசல்ட் வந்து பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. 12/1/2024 ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணியிருந்தாங்க ஈவினிங்க. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கனவோட காத்துக்கிட்டு இருந்திருப்பேன். ஸோ நான் கண்டிப்பாக பாஸ் ஆகிடுவேன், நான் வந்து பார்த்தோன்னா ஃபிசிக்கல் நல்லா பண்ணிடுவேன், நான் வேலைக்கு போயிடுவேன் அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கையோட காத்து கொண்டிருப்பேன். ஸோ உங்களோட நம்பிக்கை வந்து பார்த்தீங்கன்னா ஃபில்ஃபில் ஆகாம ஒரு வேளை மிஸ் ஆயிருக்கலாம். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா ஏதேனும் சிறு தவறுகளை ஏற்றிருக்கலாம். ஏன்னா தேர்வு எழுதின அனைவருக்கும் வேலை கொடுக்குன்றது கொஞ்சம் இம்பாசிபிளான விஷயம். ஒருவேளை நம்மளுடைய எஃபர்ட் சரியா பண்ணாமல் இருந்திருக்கலாம், இல்லை ஏதோ ஒன்றும் பிரச்சனைகள் இருந்திருக்கலாம். அதனால என்ன பண்ணிருப்ப, நீ வந்து ஃபெயிலியர் ஆயிருப்ப. ஸோ ஃபெயிலியர் அப்படின்னு யோசிக்காத. Failure is stepping stone to success. தோல்வியே வெற்றியின் முதல் படி எடுத்துக்கணும் இப்போ. ஸோ எங்கிருந்து விட்டியோ அங்கிருந்தே படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ உங்க எல்லாருக்கும் பார்த்தோன்னாக்கா ஸோ சாரி சொல்றதா ஆல் the best சொல்றதான்னு தெரியல. ஸோ சாரி சொன்னா உங்களுக்கு சரியா இருக்காது. நான் ஆல் the best சொல்லி ஸ்டார்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு பார்க்கும்போது, என்ன சார் தோத்ததுக்கு ஆல் the பெஸ்ட்னு கேட்காதீங்க. தோத்ததுக்கு ஆல் the best கிடையாது. இந்த தோல்வியிலேருந்து நான் என்ன பாடத்தை கத்துக்கிட்டு அடுத்து நான் வெற்றி பெற போறீங்கல்ல, அந்த வெற்றிக்கான ஆல் the பெஸ்ட்டாக இதை எடுத்துக்கோங்க, சரியா? ஸோ இது ஒரு மோட்டிவேட்டாக எடுத்துக்கிட்டு ஸோ நம்ம வந்து பார்த்தோன்னா யோசி, நம்ம எந்த நிலைமையில் நிற்கிறோம், ஸோ நம்மளுடைய பொசிஷன் என்ன, நம்ம ஊர்ல எப்படி நம்மளை பார்க்குறாங்க, நம்ம பெற்றோர்கள் என்ன சுச்சுவேஷன் இருக்காங்க, நம்ம குடும்ப நிலை என்ன, நம்மளுடைய பொருளாதார நிலை என்ன அப்படின்னு எல்லாத்தையும் யோசி. இது வந்து யோசிக்க வேண்டிய டைம். ஸோ இங்கே இருந்து சோர்ந்து போய் அப்படியே உட்காந்துட்டு மூலையில் முடங்கி அழுவ வேண்டிய நேரம் கிடையாது. யோசித்து இங்கிருந்து ரெக்கவர் ஆயிட்டோம்னா நீ பாரு. ஸோ அடுத்த கட்ட எக்ஸாமுக்கு ரெடியாக வேண்டிய டைம் இது, சரியா? ஸோ உங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய வாய்ப்புகள் வந்து காத்து கொண்டிருக்கிறது. ஸோ தோல்வி அடைஞ்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் மனம் படுத்து விட்டு உட்காந்துருக்காத. ஸோ பிசிக்கல் அடுத்து இருக்கிறது. ஸோ அதையுமே சரியா பண்ணிட்டு என்ன பண்ணுவாங்க, ஸோ ஒரு சிலர் வெளியே போவாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டெப் ப்ராசஸ்லேயே வெளியே போகணும்னு ஓரளவுக்கு நம்ம மனசை தேர்த்திக்கிட்டு படிச்சதை ரெடி ஆகணும். ஸோ 2024ல பிசிக்கான வேக்கண்ட் எல்லாமே எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. ஸோ எவ்வளோ இருக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது கிட்டத்தட்ட 8000 வேக்கண்ட் முதல் 10,000 வேக்கண்ட் வரை, 8000+ வேக்கண்ட் வரும் அப்படின்ற மாதிரி நம்ம TNUSRB சைட்லேருந்து பார்த்தோன்னாக்கா ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா ஒரு மாதிரி ஒரு கருத்துக்கள் வந்து போய்கிட்டு இருக்குது. கண்டிப்பாக 8000 வேக்கண்ட் வந்து பார்த்தோன்னா இந்த வருஷம் ஃபில் பண்ண போறாங்க. ஸோ யாரும் ஒரி பண்ண வேண்டாம். எங்கிருந்து எங்கே விட்டீங்களோ அங்கிருந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தோன்னா நம்ம இன்ஸ்டியூட்ல வந்து பிசி, எஸ்ஐ, ஃபாரஸ்ட் ஸோ இவங்க எல்லாருக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் உடனே ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா ஸோ 81 ஸோ இப்போ நம்ம இன்ஸ்டியூட்ல பார்த்தோன்னா ஃபாரஸ்ட், எஸ்ஐ, பிசிக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் கிளாஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் எங்கே விட்டீங்களோ அங்கேருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்க. யாரும் ஒரி பண்ண வேண்டாம். ஏதோ ஒரு சூழ்நிலை மிஸ் பண்ணியிருப்பேன் அது பார்த்தீங்கன்னாக்கா அடிக்கடி சொல்லிட்டு இருப்பாங்களே, வெற்றியாளன் ஒருபோதும் தோற்பதில்லை, ஒன்று வெல்கிறான் அல்லது கற்கிறான் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. நம்ம யாருமே தோத்து போகல, நம்ம அதுல இருந்து ஒரு லெசனை கத்துக்கிட்டு இருக்கோம், அவ்வளவுதான் கணக்கு. சரியா? எப்படி பண்ணணும் ஐடியா இல்லாம இருந்திருக்கலாம். சரியா, ஒருவேளை நான் இந்த ஏரியா டச் பண்ணாம விட்டுட்டேன் அப்படின்னு ஃபீல் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாத்தையும் எடுத்து ஓரங்கிட்டு என்ன நடந்தாலும் சரி, பாஸ்ட் is past. கடந்த கால வாழ்க்கையை உன்னால் எதுவுமே மாற்ற முடியாது. கோடிக்கணக்கான காசு வச்சிருந்தா ஒன்றும் முடியாது, கடந்த கால வாழ்க்கையை மாற்ற முடியாது. கடந்த நிமிடங்கள், பேசிய வார்த்தைகள், இழந்த வாய்ப்புகள், நடந்து முடிந்த எந்த இன்சிடென்ட்டையும் உன்னால மாற்ற முடியாது. ஆனா இதுக்கப்புறம் நடக்க போற இன்சிடென்ட்டை உன்னால மாற்ற முடியும். அதற்கான திறவுகோல் உன் கையில் தான் உள்ளது, வேற யாரு கையிலையும் கிடையாது. சரியா? நம்பிக்கை அப்படின்றது அந்த திறவுகோல். அந்த நம்பிக்கையை வச்சு என்ன பண்ணுங்க, நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ கண்டிப்பா வந்து நீங்க நம்பிக்கையோட வாங்க, எங்களால உங்களுக்கு கண்டிப்பா பார்த்தீங்கன்னா அரசு அதிகாரியாக மாற்ற முடியும். சரியா? தோல்வியிலிருந்து மீண்டு வர எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா தோள் கொடுக்கும் தோழனாய் Vetri Thamizhan IPS Academy எப்பொழுதும் உங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கும். ஸோ இப்போ நம்ம இன்ஸ்டியூட்ல பார்த்தீங்கன்னாக்கா எஸ்ஐ, ஃபாரஸ்ட், பிசிக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் கிளாஸ் ரெண்டுமே அவைலபிளா இருக்குது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகி கிளாஸ் வந்து ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்குது. ஸோ நேரடி வகுப்புல ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்குது. ஸோ ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 12,000 தான். ஃபீஸ் வந்து 12,000 ருபீஸ் தான். ஸோ 1 இயர் டைம் இருக்கிறது. இந்த 1 இயரை நீ ரெடியாக எடுத்துக்கோ. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா உனக்கான இயர். நான் இந்த வருஷத்துக்குள்ள கண்டிப்பாக வேலைக்கு போகணும்னு சொல்லிட்டு டார்கெட்டை செட் பண்ணிட்டு வா. அந்த டார்கெட்டை அச்சீவ் பண்ணால் நாங்கள் எப்போதுமே உங்க கூட ட்ராவல் பண்ண காத்து கொண்டிருக்கிறோம். ஸோ நீங்கள் தோல் கொடுக்க ரெடியாக இருந்தால் தூக்கி கொடுக்க என்ன பண்ணுறா, தூக்கி பண்ணும்போது வெற்றி என்ற பாதையில் அடைவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா Vetri Thamizhan IPS Academy எப்பொழுதுமே காத்து கொண்டு தான் இருக்கிறது. ஸோ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வெற்றியாளர்களின் பிறப்பிடம் சொல்லும்போது Vetri Thamizhan IPS Academy உங்களுக்காக எங்களுடைய வாயில் கதவு எப்பொழுதுமே காத்து கொண்டிருக்கிறது. வெற்றியின் பாதை வரை அழைத்து செல்வது எங்களுடைய கடமையாக நாங்கள் வந்து கருதுகிறோம். சரியா? ஸோ நம்ம இன்ஸ்டியூட்ல பார்த்தீங்கன்னா கிளாஸஸ் வந்துருக்குது, hostel facility, book facility, daily test இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கிரவுண்ட் ஃபெசிலிட்டி ப்ளஸ் ஃபுட் ஃபெசிலிட்டியுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே வளாகத்தில் வகுப்பு, விளையாட்டு மைதானம் மற்றும் விடுதி வசதி, ஆண் பெண் இருபாலருக்கும் தனித்தனி விடுதி வசதி கூடிய ஒரே அகாடமி பார்த்தீங்கன்னா நம்ம அகாடமி தான். ஸோ திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட்லேயே பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் போர்டு, ஸோ ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைன் கிளாஸ், ஆஃப்லைன் கிளாஸ், அது மாதிரி பார்த்தீங்கன்னா கிரவுண்டு, ஃபுட் ஃபெசிலிட்டி, ஹாஸ்டல் ஃபெசிலிட்டிங்கிற ஒரே அகாடமி Vetri Thamizhan IPS Academy தான். ஸோ எங்கள் கிளாஸ் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ நம்ம ஆன்லைனில் மற்றும் ஸோ வந்து டெஸ்ட் பேஸ் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 500க்கும் மேற்பட்ட மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ச்சி பெற்றிருக்காங்க. ஸோ நீங்கள் யாரும் மனம் தளர டைம் கிடையாது. உங்களுடைய வாய்ப்புகளை உங்களை மெருகேற்றுகின்ற நேரம் இது. ஸோ நீங்கள் மெருகேற்றுக்குள்ள ரெடியா இருங்க. ஸோ உங்களுடைய வெற்றியை அடைய கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா Vetri Thamizhan IPS Academy எப்போதுமே உங்க கூட இருக்கும். ஸோ உங்களுக்கு பிசி, ஃபாரஸ்ட், எஸ்ஐ சார்ந்த அட்மிஷன் ஏதாவது வேணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா சரி நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 8122299971. ஸோ இந்த நம்பர் கால் பண்ணி உங்கள் அட்மிஷன் ரெஜிஸ்டர் பண்ணிக்கங்க. ஸோ நம்மளோட ஷெட்யூல்ஸ் என்னமா இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ டெய்லி ஆக்டிவிட்டிஸ் பார்த்தீங்கன்னா காலையில் 6 to 8 வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டடி டைமாக இருக்கும். So study or physical, sometimes வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டடி ஆர் பிசிக்கல் அப்படின்னு கொடுத்துருப்போம் ஸ்டார்டிங் ஸ்டேஜில். ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா ஆரம்ப காலகட்டத்தில் உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா செட் ஆகுது. செட் பண்ணதுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்டடி ஆர் பிசிக்கல் ரெண்டு ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணி நீங்கள் படிச்சுட்டே இருக்கலாம். ஸோ அடுத்து பார்த்தோன்னா 9 டு 9 பார்த்தோன்னா காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் சாப்பிட்டு முடிச்சுட்டு 10 மணி கிளாஸ் ஆகும். 10 டு 1:30 வரைக்கும், 10 டு 1:30 மணி வரைக்கும் நான் உங்களுக்கு வந்து கிளாஸஸ் இருக்கும். 10 டு 1:30 உங்களுக்கு வந்து கிளாஸ் டைமாக இருக்கும். ஸோ இந்த கிளாஸ் டைம் முடிச்சதுக்கு பார்த்தீங்கன்னா மதியமாக 1:30 டு 2:30 வரைக்கும் பார்த்தீங்கன்னா லஞ்ச் டைமு. லஞ்ச் முடிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்க 4 மணி வரைக்கும் திரும்ப ஸ்டடி பண்ண போறீங்க. ஸ்டடி பண்ணிட்டு என்ன காலையில் நடத்துனாங்களோ அந்த சப்ஜெக்டை உடனே டெஸ்ட் எழுதி, உடனே டெஸ்ட் எழுத பார்த்தீங்கன்னா ஸ்டடி டைம். அந்த ஸ்டடி முடிச்சதுக்கு அப்புறம் நினைப்பாங்க ஈவினிங்காக பார்த்தீங்கன்னா திரும்ப 4 டு 6 பார்த்தீங்கன்னா physical and games, physical and games வந்து நாம கண்டக்ட் பண்ண போறாங்க. அது முடிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நைட்டு 7:30 டு 8 மணி பார்த்தீங்கன்னா டின்னர் சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா 8 டு, சாரி, அதை பார்த்தீங்கன்னா 8 டு 10, 8:30 வரைக்கும் நம்ம ஸோ 8:30 வரைக்கும் இல்லை 10:30 11 மணி நினைப்பாங்க ரிவிஷன் கிளாஸ் அண்ட் டெஸ்ட்டுமே கண்டக்ட் பண்ணுவாங்க. இதுதான் டெய்லி ரொட்டேஷன் கிளாஸஸாக இருக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன இடையில இடையில ஸ்லிப் டெஸ்ட் கண்டக்ட் பண்ணுவாங்க. கிளாஸ் முடிஞ்ச உடனே ஓரல் டெஸ்ட்டும் கண்டக்ட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஓவரால் டெஸ்ட்டும் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ இது நார்மல் ஸ்டேஜில் போக போக என்ன பண்ணுவாங்க, ஃபுல் டெஸ்ட் நிறைய கொடுப்பாங்க. ஸோ இந்த ஃபுல் டெஸ்ட்டை மட்டுமே எழுதுனா நீங்கள் போதுமானது, தாராளமாக நீங்கள் வந்து பாஸ் பண்ணலாம். ஸோ நடந்து முடிந்த 2023 காவலர் தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா கடைசி நேரத்தில் ஒரு 2-3 நாள் நம்ம லைவ் கிளாஸ் போட்டோம். இந்த லைவ் கிளாஸ் பார்த்த ஸ்டூடெண்ட் மட்டுமே பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு 200-300 பேர் பாஸ் பண்ணிருக்காங்க. மோர் தென் கொஸ்டின்ஸ் 50க்கும் மேற்பட்ட கேள்விகள் நேரடியாகவே இடம்பெற்றிருந்தது. ஸோ அந்த அளவுக்கு கொஸ்டின்ஸ் எல்லாமே ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். ஸோ நீங்கள் மனம் தளராமல் ஸோ ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஸோ கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெறதுக்கு ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கனாக்கா 8122299971. ஸோ இந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்கள் டீட்டெயில்ஸை நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள், பயணிப்போம் அரசு அதிகாரிகளே Vetri Thamizhan IPS அகாடமியுடன். Thank you so much.